உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நேற்று மாலை துறையூர் நாடார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் சுவைராஜா தலைமையில் மாவட்ட செயலாளர் ஜெயமோகன் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் வணிக போராளி கொளத்தூர் த ரவி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தலைமை நிலைய செயலாளர் குழந்தைவேல், மாநில கூடுதல் செயலாளர் ஜெயராமன், சென்னை மண்டல தலைவர் அருணாச்சலமூர்த்தி, மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ், மாநில துணைத் தலைவர்கள் அன்னை மாரியப்பன், மதுரநாயகம், ஜெயராமன், வரதராஜன், மாநில இணை செயலாளர்கள் ராஜேந்திரன், பத்மராஜ், மாநில ஆலோசகர் சிந்தா மற்றும் பழம்பொருள் அணி தலைவர் பொன் கருகவேல் ராஜன், செயலாளர் ஜெயக்குமார், பொருளாளர் குருநாதன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் வணிகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் மாவட்ட பொருளாளர் வளன் நன்றியுரை நிகழ்த்தினார்.
இந்த வடசென்னை வடக்கு மாவட்டம் பொதுக்குழு முதலாவதாக அறிவித்துவது சில காலங்களால் தாமதப்படுத்தி இப்போது நமது இந்த பொதுக்குழுவை நடத்தியுள்ளார்கள். இதேபோல் ஒவ்வொரு மாவட்டங்களும் இனி வருகாலங்களில் மாவட்டங்கள் முழுவதும் பொதுக்குழு நடத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்துள்ள நமது தூத்துக்குடி மண்டல தலைவர் ஆர் கோடீஸ்வரன் அவர்கள் விரைவில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் அமைத்து அங்கு எல்லாத்துக்கும் மண்டல குழு மண்டல தலைவர் அறிவிப்பதாக என்னிடம் இன்னைக்கு சொன்னாங்க. அதை விரைவில் அவர்கள் செயலாற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நமது எந்த ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் தலைமையிடம் கேட்டுட்டு கொஞ்சம் பண்ணுங்க. பேனர் விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி சங்க காலண்டர் போடும்போது தலைவருக்கு ஈக்குவலா யாரும் படம் போடாதீங்க என்பதை இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு.
ஒரு சில புதிய நிர்வாகிகள் அறிமுகம் செய்யப்படுகிறது. முதலாவதாக பெரம்பூர் வட்டார வியாபாரிகள் சங்கத்திற்கு தலைவராக கே பரமகுரு அவர்களை தலைவர் அறிவித்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து அறிவிக்கிறார். அடுத்தபடியாக கிழக்கு கொளத்தூர் சாலை இதுவரை வட கொளத்தூர் மேற்கு தொகுதி செயலாளராக பி சுதாகர் அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள்.
சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் சுவை டி ராஜா அவர்களே, முன்னிலை வைத்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயலாளர் ஜெயமோகன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொருளாளர் வளன் அவர்களே, தலைமை நிலை செயலாளர் அருமை அண்ணாச்சி குலதெய்வ அண்ணாச்சி அவர்களே, மாநிலத்தினுடைய கூடுதல் செயலாளர் அருமை அண்ணன் பாசமிகு ஜெயராமன் அவர்களே, மண்டல தலைவர் அருணாசலமூர்த்தி அவர்களே, மாநிலத்துடைய செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ் அவர்களே மற்றும் மாநிலத்துடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் பத்மராஜன் அவர்களே, பழம்பொருள் அணியுடைய தலைவர் கரிகோல்ராஜன் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட துணைத் தலைவர் அருமன் ஜெயசங்கர் அவர்களே, பரமசிவம் அவர்களே, காஜா மொய்தீன் அவர்களே, முஸ்தாக் அகமது அவர்களே, புலிப்பாண்டியன் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இதுல பத்து தீர்மானம், எல்லா தீர்மானத்துக்கும் பொதுச் செயலாளர் அருமையான விளக்கத்தை கொடுத்தாங்க. மண்டல தலைவர் அதுக்கு மேல விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதுல ஒரே ஒரு தீர்மானத்தை சேர்த்துக்கணும். பத்து தீர்மானத்தை அவங்க வாசிச்சுட்டாங்க. ஒரு தீர்மானத்தை நான் சொல்றேன், அதை கண்டிப்பா நீங்க எல்லாம் மனசுல வச்சுக்கீங்க. என்னன்னா, வணிகம் செய்யக்கூடியவர்கள் கிளைச்சங்க நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள் என்ன, மாவட்ட தலைவர்களை கூப்பிட்டு நிர்வாகிகளை கூப்பிட்டு அத்தனை பேரையும் வணிகம் செய்வதற்கு உரிமம் பெற வேண்டும். அது கண்டிப்பா ஒரு தீர்மானத்தை கொண்டாங்க. வணிகம் செய்யறதுக்கு நிறைய பேர் உரிமம் பெறுவதே இல்லை. அந்த இருபது இருபத்தஞ்சு சதவீதம் வணிக உரிமம் பெறுவதில்லை. உரிமம் பெறுங்க, அப்பந்தான் அரசு கிட்ட இருந்து வரக்கூடிய சலுகைகளை நாம் பெற முடியும். ஒண்ணு. அடுத்த கட்டம், நிலத்தரகர்களுடைய நலசங்கத்தின் சார்பாகவே எங்க குழந்தைகள் அண்ணாச்சி பேசிட்டாரு. அவங்களாம் ஏதோ பேசி வச்சு வந்த மாதிரி எனக்கு மனசுல பட்டுச்சு. அவங்க இதை வேற என்ன கோரிக்கை வைக்கிறேன்றாரு. தலைவர் கூட இருக்காரு, என்கிட்ட சொல்லியிருக்கலாம், வாங்க போகணும்னா உடனே வர போறோம். அதனால இந்த கூட்டத்திலே சொல்லிடுறேன், வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று அந்த பதிவு பண்ணக்கூடிய இடத்துல ஒரு மனுவை கொண்டு நம்ம கொடுக்குறோம். என் தலைமையிலே நான் வரோம். மனுவை எப்படி கொடுக்குறோம்? போய் முத கொடுக்குறோம் அவர்கிட்ட, இந்த மாதிரிங்க ரொம்ப சிக்கலா இருக்கு, இதை பரிசீலனை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா உங்களை விட பெரிய அதிகாரியை பார்க்க வேண்டிய நிலை வரும், அதுவும் இல்லைன்னா அடுத்த கட்டம் போராட்டம் நடத்த வேண்டிய காலகட்டம் வருங்கிறத உங்க சார்பாக இப்ப அறிவிச்சிடறேன் அந்த இடத்துல. அதனால நீங்க தெளிவா இருங்க. திங்கக்கிழமை நேரம் ஒதுக்கிங்க, எத்தனை மணிக்கு நீங்க கூப்பிடுறீங்களோ கூப்பிடுங்க, நிலத்தரகர்கள் அப்படி இருங்க, அந்த பகுதியில் உள்ள மாவட்ட தலைவரை கூப்பிட்டு வச்சு அதை பார்த்துரும் விஷயம். அது இல்லாம ஒவ்வொரு முறையும் எந்த கூட்டத்துக்கு போனாலும் மாவட்ட தலைமைகள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், கிளை சங்கங்கள் வந்து காலண்டரை முறையா போட முடியல, காலண்டரை போடுவது கம்மியா இருக்கு அப்படின்னா உண்மையான விஷயம் கம்மியா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொறுப்பேற்று ஒரு வருஷம் கிட்ட நெருங்கி முடிஞ்சிச்சு. அந்த மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லோரும் போய் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பதினேழு சங்கங்களை பார்த்து நீங்க முதல் அணுகுமுறை பண்ணுங்க. நாளைக்கே போங்க, காலண்டர் எப்போ போட போறீங்கன்னு கேளுங்க. அவங்க ஏதாவது பதில் சரியான பதில் இல்லைன்னா தலைமையில சொல்லுங்க, நான் மண்டலத்தை கூட அனுப்புறேன். அது மட்டும் இல்லாம காலண்டரை வந்து தலைமைக்கு காட்டுங்க, ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. தலைமையில டெய்லி ஏழு மணில இருந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், காட்டுங்க, அதை முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த கட்டம், கூட்டமே நடத்தல அப்படிங்கிற மாதிரி இதுல பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க எல்லாருமே. கூட்டம் தெளிவா நடத்தக்கூடிய சங்கங்கள் எதுன்னு சொன்னோம்னா கிழக்கு குளத்தூர் வியாபாரிகள் சங்கம் மாதம் மாதம் கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க, கரெக்டான நேரத்துக்கு நடத்துவாங்க அந்த சங்கத்துல. அது மட்டும் இல்லாம அருகாமையில உள்ள பட்டுமேடு வியாபாரிகள் சங்கம் தொடர்ந்து கூட்டம் நடத்துவாங்க மாதம் மாதம். இது மட்டும் இல்லாம அருகாமையில உள்ள சங்கங்கள் கூட்டம் நடத்துறாங்க. இவங்க ரெண்டு சங்கமும் என்னன்னா திட்டமிட்டு தான் நடத்துவாங்க, தேதி அந்த நேரம் கடக்காம கரெக்டா நடத்துவாங்க. அதை முன்மாதிரியா எடுத்துக்கொண்டு நம்ம எல்லா சங்கமும் கண்டிப்பா கூட்டம் நடத்தணும். கண்டிப்பா இந்த முறை நம்ம ஆண்டு விழாவை கண்டிப்பா நடத்திடுவோம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் எம்பி ரமேஷன் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க நடத்தவே இல்லை அப்படின்னு. எல்லா சங்கத்துக்கும் ஒரு வியப்பூட்டும் தன்மையாக எங்களுடைய தலைவர் அருமையான ஜெயராமன் தலைமையில அதனுடைய ஆண்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்துவோங்கிறது இந்த நேரத்தை அறிவிச்சிடுறேன். டேட்டா மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நாங்கள் அறிவிச்சிடுறோம். இல்லை நீங்களாம் தயாரா இருங்க. என்ன உங்களுக்கு எல்லாம் முன்மாதிரியான சங்கம் பகுதியில குளத்தூர் வியாபாரிகள் சங்கம். ஆனா எல்லாருமே குளத்தூர் வியாபாரி சங்கம் வருதா, அந்த பதினேழு சங்கமும் பேனர் வச்சு ஒரு வரவேற்பு கொடுங்க, அது போதும். மிச்சம் எல்லா செலவையும் எங்க ஜெயராம் அண்ணா பாத்துக்குவாரு, கவலையே படாதங்க, தெளிவா அடிச்சிருவாரு. கண்டிப்பா ஆண்டு விழா நடக்கும்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு மிக சிறப்பாக பெரம்பூர் அருகே உள்ள அகரத்தில் துறையூர் நாடார் சங்கத்தில் நடைபெற்றது.
இந்த பொதுக்குழுவில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பத்து தீர்மானங்களும் உண்மையிலேயே வணிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தீர்மானம் அமைஞ்சது. தொடர்ந்து நாங்கள் அரசுக்கு இந்த பண்டிகை கால நேரங்கள்ல, தீபாவளி நேரத்துல அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். சீன பட்டாசை அறவே தவிர்க்க வேண்டும். ஆன்லைன்ல யாரும் பட்டாசு வாங்கக்கூடாது. கடைகளில் தான் வந்து பட்டாசை வாங்கி அதுதான் ஒரு நல்ல பட்டாசா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், பாதுகாப்பா இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாம கூட்ட நெரிசல்னு சொன்னோம்னா சென்னையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணிக மையமாக இருக்கக்கூடிய கோயம்பேட்டில் பெரும் பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை அரசு கவனத்துக்கு ஏற்கனவே அமைச்சர் சேகர் பாபா அன்னைக்கு ஒரு மனு கொடுத்தோம் சங்கத்தின் சார்பாக. அவர் அதை பரிசீலனை செய்து டிஆர்ஓ கிட்ட எம்எஸ்சி கிட்டையும் எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னாங்க. அது இது வரைக்கும் சரியான முறையில தீர்வாக அமையல. இந்த நேரத்துல தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அந்த மனுவில கொடுக்கக்கூடிய கூட்ட நெரிசல், அந்த வணிகம் உள்ள வர்றதுக்குரிய நுழைவு கட்டணம் இருபத்தி நாலு மணி நேரமா இருந்தது, இன்னைக்கு பன்னிரெண்டு மணி நேரமா ஆக்கியிருக்காங்க. அது இருபத்தி நாலு மணி நேரமா ஆக்கி அரசு நம்ம வணிகர்களை பாதுகாக்க வேண்டுங்கிறத இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களை நாங்க உருவாக்கி கொண்டிருக்கிறோம். வர இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி கோவில்பட்டி மாவட்டம் புதிதாக உதயமாகிறது. அது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த கட்டமாக தொடர்ந்து ஏற்கனவே ஏழு மாநாடு நடத்திய பெருமை எங்களை சேரும். எங்களுக்கு ஜாதி மத அரசியலுக்கெல்லாம் அப்பால் கொண்டு தான் அமைப்பை கொண்டு போயிட்டு.
இப்போ டிமார்ட் பாத்தீங்கன்னா தடை பண்ணணும்னு சொல்றீங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா நடந்துதான் இருக்கு. மேற்படி அனைத்து வணிகர் சங்கமும் பின்பு இதை எதிர்த்து போராடுறாங்க. ஆனா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை.
அதாவது வணிகர்கள், வணிக சங்கங்கள் தொடர்ந்து ஆன்லைன் வர்த்தகத்துக்கு சிறு வணிகர்களை ஆன்லைன் வர்த்தகம் பாதிக்குங்கிறதுனாலதான் பெரிய அளவுல போராடுறோம். அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அரசு கவனத்துக்கு கொண்டு போடும்போது அரசு வணிகர்களை காப்பாற்றணும்னா இது மாதிரி அந்நிய முதலீடுல இருக்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகத்தை உடனே தடை செய்யணும். அதாவது அந்நிய முதலீட்டுல இருக்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகத்தை உடனே தடை செஞ்சாலே இந்த வணிகர்கள் கொஞ்சம் பாதுகாக்கப்படுவாங்க. தமிழக அரசு தமிழக அரசு இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த லூலு மார்க்கெட்டை முதல்ல மிகப்பெரிய அளவுல எதிர்த்த அமைப்பு தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு தான். அந்த லூலு மார்க்கெட் கோவை மாவட்டத்துல வந்ததுனால கோவையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறு வணிகர்களும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அடைஞ்சாங்க. அது எந்த இடத்துல வந்தாலும் முதல் எதிர் எதிர்ப்பு குரலை எங்களுடைய அமைப்பு கொடுக்கும். ஆனா அரசு இந்த வணிகத்தெல்லாம் காப்பாற்றணும். இந்த அரசை மூணுல ஒரு பங்கு வரியை கட்டி இன்னைக்கு நிம்மதியா நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம்னா அது எங்களுக்கு அரசு கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்னா ஒரு மரியாதையை கொடுத்து பரவாயில்ல இவங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும். அது அரசு தவறிடுது. எப்பவுமே நம்ம சொன்னோம்னா அதை காதிலே போடுறது இல்லை.
சென்னை மேயர் வந்து ஒரு அறிக்கை வந்துருக்காங்க. அதாவது நடைபாதைகள் ஆக்கிரமித்துள்ள வணிக கடைகளை வந்து அப்புறப்படுத்தணும், அது நோட்டீஸ் கொடுத்து அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
மேயர் இல்ல, எந்த மேயர் இதுக்கு முன்னாடி உள்ள ஆளு யாரா இருந்தாலும் நாங்க தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நடைபாதைகள்ல எந்த வணிகர்களும் ஆக்குபை பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்க நாங்க இதுதான் தொடர்ந்து சொல்லும் போது அரசு அதிகாரிகள் சில பேர் கோவப்படுறாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம், அவன் ஆக்குபை பண்றான்னு சொன்னோம்னா அன்னைக்கு கால் நட்டுறான், ஒரு போஸ்ட் போடுறான், முன்ன கொண்டாரான்னு சொன்னோம்னாலேயே அந்த அதிகாரிகள் பார்த்து எப்ப இது போடாதான்னு சொன்னாலே போட்டுக்க மாட்டான். அவனை ஒரு ஐம்பது வருஷமா போட விட்டுருவான், நாற்பது வருஷமா போட்டிருப்பான், இல்ல நாற்பது வருஷமா அதுல கடை நடத்திக்கிட்டு இருந்திருப்பான். இவங்க திடீர்னு வந்து இது ஆக்குபை அப்படின்னு சொல்லுவான். அரசு அதிகாரிகள் அவரவர்கள் அந்தந்த வேலைகளை செஞ்சாங்கன்னா இது மாதிரி வேலை நடக்கவே நடக்காது. மேயர் என்ன செய்யணும், அந்த இன்னைக்கு பதினஞ்சு மண்டலமா இருக்கு, மண்டலத்தை அதிகாரிகள் ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ணி இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட ஏன் இருக்காரா பார்த்து இங்க வாங்க, இந்த மாதிரி ஒரு ரவுண்ட்ஸ் அடிங்க, யாராவது இருக்கானான்னு அதை பார்க்கணும். கவனமே செலுத்துறது இல்லை. இந்த ஆட்சி முடிகிற காலம் இப்ப நாலரை வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் ஆறு மாசம் இருக்கு, நம்ம ஏதாவது செய்யணுங்கிற ஒரு காரணத்துக்காக வச்சோம். ஏன் இந்த மேயர் வந்து ஏற்கனவே பதவியேற்ற உடனேயே நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய வேலைகளை செஞ்சிருக்கலாம். நாங்களே கோரிக்கைகள் கொடுத்தோம். என்ன கோரிக்கைகள் கொடுத்தோம்? வணிக உரிமம் பெறுவதற்கு அரசு இந்த நல வாரியத்துல சேருங்கன்னு சொன்னோம். சின்ன கோரிக்கை, ஆனா நீண்ட நாள் கோரிக்கை எங்களுக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த அமைச்சர் மூர்த்தியை சந்திச்சு கொடுத்தோம். இந்த மாதிரிங்க வணிக நல வாரியத்துல கலைஞர் கொண்டு வந்தது, முன்னாள் முதல்வர் கலைஞர் கொண்டு வந்தது இது. இந்த வணிக நல வாரியத்தில் இருக்கக்கூடிய சிறு வணிகர்கள் பண்ணக்கூடியவங்க இந்த வாரியம் மூலியமாக அரசு கொடுக்கக்கூடிய நிதிகள் வந்து ஈஸியா சேரும்னு சொன்னோம். அது இது வரைக்கும் இந்த அரசும் இல்லை, எந்த அரசும் செய்யல. வரக்கூடிய எந்த அரசு வந்தாலும் இதை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
முதல்லலாம் வந்து தீபாவளினா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
முதல்ல கவர்மெண்ட்டே வந்து இந்த டைம் குள்ள வெடிக்கணும், பத்து மணிக்குள்ள வெடிக்கணுமா அப்படின்னு உத்தரவு போடணும்.
இல்ல, அரசு
இதனால வந்து பட்டாசு வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்க.
அரசு அரசு இந்த வணிகர்களை கொஞ்சம் மதிச்சு ஏற்கனவே கொஞ்சம் இடம் ஒதுக்கி இருக்காங்க, பட்டாசு கடை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுத்து முதலடியே அனுமதி கொடுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் நாலாயிரம் பேரை நாலாயிரத்தி ஐநூறு பேர் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கடைங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அப்படி இல்லாம இது நடக்கும் நடக்காது, இது தருவோம் தரமாட்டோம்னு அது அதிகாரி முன்கூட்டி சொல்லிட்டா அவங்க அந்த கொள்முதலை நிப்பாட்டிடுவாங்க. லட்சக்கணக்கில் போட்டு வாங்கி வச்சிருப்பான், அது அனுமதி வருமா வராதான்னு பயந்துகிட்டு இருப்பான். அரசு அதே மாதிரி இந்த மாதிரி நேரம் காலம்லாம் குறிக்க கூடாதுங்க. இத்தனை ரெண்டு மணில முடிச்சிட்டு பத்து மணில முடிச்சிட்டு அஞ்சு மணில முடிச்சுலாம் சொல்லக்கூடாது. பண்டிகை காலம், தீபாவளி பண்டிகை கொண்டாடுறாங்களா, அதுக்கு நடத்தணும், பாதுகாப்பு கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்கணும். தீயணைப்பு துறைக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் வேலை இருக்கும், மிச்ச நாள்ல சும்மா தான் இருப்பாங்க. நம்ம குறையா சொல்லுன்னு சொல்லாதங்க, சும்மா தான் இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு சின்ன விபத்து நடக்கா போர்க்கால அடிப்பு நடத்தி பார்ப்பாங்க. அதனால பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? தீயணைப்பு துறை இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் அன்னைக்கு களம் இறங்கி இன்னைக்கு சென்னை முழுக்க பெருநகரமா சுற்றுப்பயணம் பண்ணி தமிழ்நாடு முழுக்க எல்லாத்தையும் இயக்கி பண்ணாலே இந்த பட்டாசு வெடிக்கிறதா ஈஸியா இருக்கும், வணிகர்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும், உண்மையிலேயே பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பா இருக்கும் இந்த நேரத்துல.